ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இது என்னென்னா நொச்சி இலை ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வச்சு ஒரு கஷாயம் தான் இப்போ பண்ண போகிறோம். ஏன்னா வெளியில் நிறைய மழை பெஞ்சிகிட்ருக்கு, அதனால எல்லாருக்குமே தலைவலி, அப்புறம் இந்த மாதிரி உடம்பு வலியெல்லாம் நிறைய இருக்கும். பிளட்டு அங்கங்கே உறையும். அதனால இந்த கஷாயம் வச்சு குடித்தோன்னா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தலைவலி பாரம் ஃபுல்லாகவே இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கும் ஈவினிங் நேரத்தில் நம்ம வச்சு கொடுக்கலாம் அந்த கஷாயம். இது இப்போ நிறையாவே கிடைக்கிது. நம்ம சைடு எல்லாமே நிறையா அந்த வேலி சைடு அங்கங்கே நிறைய கிடைக்கிது. நிறைய நான் பார்த்துட்ருக்கேன் இப்போது. அதுமாரி இடத்துலையும் தான் இது கிடச்சிது. இது கிடச்சிதுன்னா மட்டும் விட்டுறாதீங்க. இதை வச்சு நம்ம ஒரு கஷாயம் போடலாம். இதோட பவுடர் கூட நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அது கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். இது ஒரு 2-3 இலை மட்டும் கொத்து மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல கடுமையான தலைவலி, அப்புறம் மூக்கில் வந்து ரத்தம் வரும்ல, அதுமாரி ரொம்ப ஓவராக பிளட்டு வரும்ல அந்த சளியினால், அதுக்கு கூட இதோட பூ இது இந்த இலையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது கிராமத்துலலாம் இது நிறையாவே இப்போ விளையும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடுமையான சளி ஜுரம் வந்து இதனால் குறையும். இந்த நொச்சி இலை 2 கொத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருட்களை பார்க்கலாம். அதான் கண்டத்திப்பிலி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்டத்திப்பிலி ஒரு ரெண்டு கட்டை மாதிரி இருக்கும்ல, அது 2. இது பிரசவம் ஆனவங்களுக்கு கூட கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு வலி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இது வந்து குழம்பு பண்ணலாம், இந்த கண்டத்திப்பிலியில் ரசம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இது வந்து ஓமம் ஜெரிமான சக்திக்கு, நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் கூட நமக்கு தலைவலி, காய்ச்சல் அந்த மாதிரி ஏதாவது வரும். அதுக்கு வந்து நம்ம ஓமம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமல்லி இது ஒரு 4 வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம போட போகிறது வெறும் ஒரு டம்ளருங்கிறதுனால நான் கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்து சித்தரத்தை பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இருமல் நமக்கு வராமல் இருக்கிறதுக்காகவும் தொண்டையில் சளி உறையாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த சித்தரத்தை பவுடர் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம். இந்த ஓமமும் ஜீரகமுமே ஜீரண சக்திக்கு தானே, நமக்கு அஜீரணத்தால் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, பசியை தூண்டும் நமக்கு, தலைவலி குறைஞ்சி. அப்புறமா இந்த இலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. பின்னாடி எதுவும் பூச்சி கீச்சி இருக்கும், அதனால நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை வந்து நம்ம வந்து இதில் விட்டுலாம். விட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நொச்சியை வந்து கிள்ளி போடணும். அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது கிள்ளி போடணும். இந்த நொச்சியை அரைச்சி போடக்கூடாது, நசுக்கியும் போடக்கூடாது, அப்படி பிச்சு அப்படி போடணும். அப்போ தான் வந்து இந்த மெடிசன் வேலை செய்யும்னு என் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பவுடராக இருக்கிறது அப்படின்னால நம்ம வந்து இந்த இதை வந்து அதோட சேர்த்துக்கலாம், அந்த இதோட கொதிக்கும் போது. அதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம வந்து ஒரு இடிகல் வச்சு நல்லா இடித்து நம்ம வந்து இந்த கஷாயத்தில் சேர்த்துடலாம். சாயந்தர நேரத்தில் நம்ம இதை குடிக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த இலையை வந்து கிள்ளி போட்டாச்சு. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த நம்ம எடுத்து வச்சுருந்த சித்தரத்தை பவுடரையும் இதோட சேர்த்தாச்சு. இது ரெண்டுமே நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இடித்த பொருளை சேர்த்து ஒரு நல்ல ஒரு 5 நிமிஷம் நல்லா பக்கத்தில் நின்று நல்லா கொதிக்க வச்சு, இது 3/4 டம்ளர் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து குடிச்சிடலாம் ஆற வச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 20 நிமிஷமாக நல்லா கொதிச்சிச்சு. பக்கத்துலேயே நின்று ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிட்டு நம்ம வந்து குடிச்சிடலாம். வரேன் ஒரு நிமிஷம். ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. நம்ம எந்த கிளாஸில் நம்ம வந்து தண்ணி அளந்து வச்சோமோ அந்த கிளாஸ் வச்சுக்கோங்க. நல்லா சுண்டிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு டம்ளர் நல்லா ஃபில்லாக வச்சோம்ல, இது பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் வந்துருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. நான் கொஞ்சம் லைட்டாக தான் இடித்து போட்டேன், ரொம்ப நம்ம வந்து இடிக்க வேணாம். அப்போ தான் அதோட இது கொதிக்க கொதிக்க நல்லா சாறு ஃபுல்லாக இறங்கும். நல்லா இருக்குது. இது நல்லா குடிக்கிற சூட்டில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நமக்கு வந்து டக்குன்னு நம்ம குடிச்சிடலாம். குடித்தோன்னா டக்குன்னு நமக்கு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம பெயின் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், உடம்பு வலியும் குறைஞ்சிரும். இது வந்து ரொம்ப நல்லது. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறா இருந்தாலும் இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இன்னொரு கண்டத்திப்ளி கஷாயமும் இன்னும் ஒரு நல்ல கஷாயம் அடுத்த வாட்டி பார்க்கலாம். Bye friends.